Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது ஏபி பன்னெண்டு ஐம்பத்தி எட்டு Mahindra five seven five Bhoomiputra, power steering, oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுப்போம். டிஸ்பிளேவில் நம்பர் பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்லேயே இருக்குது. என்ஓசி கையிலே இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உங்கள் பேருக்கு அப்படியே மாற்றிக்கலாம். வண்டி மேலே எந்த வித செலவும் இல்லை, டேக்ஸ் கட்டுற செலவெல்லாம் இல்லை. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்லேயே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது, க்ரௌண்ட் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். இருபத்தி ரெண்டு மாடல் அப்படிங்கிறதுனால பெரிய பெல் ஹவுசிங் இது, சின்னது கிடையாது, பெருசு. அதனால் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். வண்டியில் வந்து நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான் பாருங்கள். நாலு டயரும் ஒரிஜினல் டயரு, டிஸ்க் எல்லாமே நல்லா இருக்குது. வண் உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு விவசாய கருவியாக இருந்தாலும் சரி, tractor, Tata Ace, pickup, Dost, எந்த வண்டியாக இருந்தாலுமே நம்ம விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். சேனலோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேவிலையும் இருக்குது, டெஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five Bhoomiputra வண்டியோட ரேட் வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து அனுசரித்து வாங்கிட்டு போங்க. நம்ம சேனலில் சொல்கிற ரேட்டுக்கு வீடியோ நம்ம போட்டுருவோம். எந்த வண்டியாக இருந்தாலும் வீடியோ விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு நாலரை லட்ச ரூபாய்க்கு மேலேயே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். அதனால் வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட ஹவர்ஸ் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஹவர் மட்டும்தான் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலுமே ஆயிரத்தி ஐநூறு ஹவர் தான் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னா பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது, டாப்பு மட்டும்தான் இல்லை. மற்றபடி இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்லேயே இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போனால் நீங்கள் அப்படியே உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். என்ஓசியோட கையில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். Mahindra five seven five Bhoomiputra, power steering, oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு, பெரிய ஹவுசிங்கு, இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டாப்பு பம்ப டாப்பு ஊக்கு கையில் இருக்குது, அப்படியே செட்டாக இருக்குது வண்டியிலே. வண்டியோட ரேட்டு அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய விவசாய கருவியாக இருந்தாலும் எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம சேனலில் விளம்பரம் பண்ணி சேல் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five Bhoomiputra நல்ல ஒரு கண்டிஷனில் எல்லாமே கரண்ட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.